நம்மளுடைய தூக்கத்தின் போது வந்து நல்ல ஆழ்ந்த தூக்கம் இல்லைன்னா ரேப்பிட் ஐ மூமெண்ட் இருக்கும் அப்படிமா, கண்கள் உருண்டுக்கிட்டே இருக்கும். அந்த யோக பயிற்சி மூலமாக நம்ம அந்த ரேப்பிட் ஐ மூமெண்ட்டை கட்டுப்படுத்தி அதில் ஒரு நல்ல உறக்கத்தை, ஆழ்ந்த உறக்கத்தை கொண்டு வர முடியும். இந்த ஆழ்ந்த உறக்கம் அன்றாடம் இருந்தாலே நமக்கு வந்து இந்த சர்க்கரை வியாதி வர்ற தன்மை, இரத்த கொதிப்பு அதிகரிக்கிறது, புற்றுநோய்களினுடைய வருகை, இது எல்லாமே வந்து கட்டுப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் யோகாசன பயிற்சியில் ஒரு நல்ல உறக்கத்தை கொண்டு வர முடியும். இது தவிர வந்து நிறைய நோய்களுக்கு இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு ஆஸ்துமா நோய் இருக்குது. ஆஸ்துமா நோய்க்கு மிகச்சிறப்பான ஒரு மருத்துவம் அப்படின்னா வந்து எந்த மருத்துவம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நவீன மருத்துவம் எடுத்தாலும் சரி, இல்லை இயற்கை மருத்துவமோ இல்லை சித்தா ஆயுர்வேத மருத்துவம் எது எடுத்துக்கிட்டாலும் கூடவே பிராணாயாம பயிற்சி செய்துட்டு வரணும். சைனசைட்டிஸ் இருக்குது, மூக்கடைப்பு, தும்மல் இருக்குது, அவர்களும் நல்ல மூச்சு பயிற்சி எடுக்க எடுக்க அந்த மூச்சு குழல் அந்த ட்ராக் வந்து நல்ல அதில் வந்து நோய் எதிர்ப்பாற்றலினுடைய அதிகபட்ச தன்மையினால தான் வருது, ஹைப்பர் சென்சிட்டிவிட்டிம்பாங்க. அதை மாடுலேட் பண்ணுறதுக்கு இந்த பயிற்சிகள் பயன்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரத்த கொதிப்பு இருக்குது. ரத்த கொதிப்புக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாத்திரை எடுத்துகிட்டே வரணும். ஆனால் மாத்திரை மட்டுமே வைத்து அதை வந்து கட்டுக்குள் வச்சிருக்க முடியாது. அப்புறம் மாத்திரை மட்டும் எடுத்தால் ரத்த கொதிப்பினுடைய நாள்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் நாள் ஆகும், இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆகும்போது இதயத்தினுடைய இடது அறை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆரம்பிக்கும். லெஃப்ட்